அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது இன்னைக்கு வந்து இந்த வீடியோ பதிவுல நாம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள், பர்டிகுலரா பெண்களுக்கு நான் இப்ப வந்து இந்த வீடியோ பதிவு வந்து சமர்ப்பணம் செய்கிறேன். ஏன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கின்ற இந்த உறவு வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமானது. இப்ப சாதாரணமா பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு மன விரக்தி, மனோபாவத்துல சின்ன சிக்கல், அவங்க பாட்டு ஏதோ ஒரு தனிமையை நேசிக்கிறது, விரும்புறது. எதனால அந்த விரக்தின்னு அவங்களால சொல்லவும் முடியல, எதனால அந்த கோபங்கள், அந்த பிரச்சனைகள்னு அவங்களால வெளிப்படுத்த முடியல. ஸோ இதெல்லாம் நம்ம அனுபவத்துல வந்து பார்க்கிறோம். வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனையோ கணவர்கள் வந்து அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, ஏன் அப்படி என் மேல வெறுப்பா இருக்கிறாங்க, அந்த தாம்பத்திய விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க, ஒரு அந்யோன்யமா இருக்கிறது இல்ல அப்படிங்கிறத நினைச்சு எத்தனையோ ஆண்கள் வந்து மனசுக்குள்ளேயே குமுறி கொண்டு இருக்கிறார்கள் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு சின்ன ஒரு ரெமடி நான் சொல்றேன். ஸோ இந்த ரெமடியெல்லாம் 100% ஒர்க் பண்ணுமா அப்படின்னா, எதையுமே நீங்க நம்பிக்கையா சிரத்தையா கரெக்டா பண்ணுங்க. ஏன் நான் இந்த ரெமடிஸ் எல்லாம் உங்க கையிலே கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களால அத்தனையும் சாதிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனை அத்தனையும் உங்களால் சரி செய்து கொள்ள முடியும். அதிலிருந்து வெளியே வர முடியும். இது நான் உறுதியா நம்புறேன். நீங்களும் நம்புங்க, அது உங்களுக்கு நல்லது. சரி, இப்ப வந்து இந்த பெண்களுக்கு பர்டிகுலரா தாம்பத்தியத்துல ஒரு ஈடுபாடு இல்லை, தாம்பத்தியத்துல ஒரு விரக்தியாவே இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஏன் அந்த விரக்தினே தெரியல அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, உங்களுடைய சகோதரியா இருக்கலாம் அல்லது மனைவியா இருக்கலாம். ஏன் சகோதரி சொல்றேன்னா, சகோதரி யாருக்கிட்ட சொல்லுவாங்க? நம்மகிட்ட தான். ஒரு அண்ணங்கிட்ட தானே சொல்லுவாங்க. அண்ணா கிட்ட சொல்லுவாங்க, அப்பா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா கிட்ட சொல்லுவாங்க. யாருக்கிட்ட சொன்னாலும் சரி, இந்த வீடியோ வந்து யார் பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்க இதை கொடுங்க. நிச்சயமா நல்லா வருவாங்க, நல்லா இருப்பாங்க. அதுல ஒரு நல்ல மாற்றங்களை உணர முடியும். அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, வெள்ளை முத்து, வெள்ளை முத்து இருக்கு இல்லைங்களா? முத்துமணி மாலைன்னு சொல்லுவாங்க. முத்து, சிப்பிக்குள்ள இருக்கக்கூடிய முத்து. அந்த முத்து வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்து அதை ஒரு மோதிரமா செய்து உங்களுடைய ஆள்காட்டி விரல், நல்லா கவனிங்க, இது ஆள்காட்டி விரல், இந்த விரல்ல அந்த மோதிரத்தை வந்து போடணும். ஆள்காட்டி விரல்ல. இது ஆண்கள் பெண்கள் இருவரும் அணியலாம். ஆனா அதிகபட்சம் 99% பெண்கள் அணிந்து கொள்வது மிக சிறப்பானது.
உங்களுக்கு அந்த மன விரக்திங்கிறது டோட்டலா போயிடும். நீங்க நிச்சயமா அனுபவபூர்வத்துல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நிச்சயமா நீங்க எனக்கு கூப்பிட்டு சொல்லுவீங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு இது, செய்து பாருங்கள். சரிங்களா? முத்து வாங்கி அதை கடையில கொடுத்து வெள்ளியில மோதிரம் செய்து ஆள்காட்டி விரல்ல போட்டு நிச்சயமா உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்குவது போல நீங்க உணர்வீங்க. அது நல்லா இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல். நன்றி.